இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறாவது வருடம் முழுவதும் நிறைவான பணம் பெருக வழிவகைகள் என்ன? இவ்வளோ பெரிய யோகமாக இருக்குங்க. அப்போ தொட்டதெல்லாம் துலங்க போகுது இந்த ரிஷபத்துக்கு. சில காலமாக பார்த்தீங்கன்னா, சார் போன வருஷம் எல்லாமே ட்ரை பண்ணேன் சார், கடைசி வந்து மார்க்கெட் நீங்கள் தெரிஞ்சு தான் பண்ணணும். ஷேர் மார்க்கெட் படிச்சுட்டு பண்ணுங்கள். ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட் திடீர்னு வாங்கி நல்ல ஸ்டாக் வேலை போயிடும். இப்போ ஒரு சில நகையை சொன்னார், ஒரு போன ஆகஸ்ட் நினைக்கிறேன், ஆகஸ்ட் அப்போ அவர் நகையை விற்கிற போனார். சார் விற்காதீங்க. இதில் இடம் வீடு வாங்கும்போது நாலாம் இடத்துல கேது பகவான் இருக்கும்போது டாக்குமெண்டேஷன் பர்ஃபெக்டாக பார்க்கணும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்கள நான் நிறைய பேர் சொல்கிறேன், ரியல் எஸ்டேட், இன்டீரியர், கட்டணம் சம்மந்தப்பட்ட பொருட்கள்லாம் பண்ணும் பொழுது சார் நான் உங்களுக்கு விநாயகர் கோயிலுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிக்காங்க, விநாயகர் கோயிலுக்கு அடிக்கடி போய்க்காங்கன்னு சொன்னேன். Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறாவது வருடம் முழுவதும் நிறைவான பணம் பெருக வழிவகைகள் என்ன? ஃபஸ்ட்டு அது தெரிஞ்சுக்கணும். ஏன்பா கையில் பொருளாதாரம் இருக்கிற செல்வம்ங்கிறது ஒரு கௌரவம், அதோட தைரியம். பத்து படையாட்கள் பத்து சிங்கங்கள் இருக்கிற மாதிரி கையில் பணம் இருக்கும்போது தைரியம் இருக்கும் பாருங்க. ஆனால் அதே இது இருக்கும்போது கூணு குறுகி கடன் இருக்கும்போது எப்படி மாறி இருக்கும். இப்பொழுது உங்கள் வழிவகைக்கு உண்டான ஐடியா காலகட்டம் வந்திருக்குங்க, அதை பற்றி பேசுவோம். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். காலபுருஷனுக்கு இரண்டாம் வீடு சுக்கிரன், சந்திரன் உச்சம் பெறும் ராசி. சந்திரனை தான் சந்திரன் அந்த நின்ற நிலைகள்லாம் பார்க்கும்போது குபேரன தத்துவத்தில் எடுப்போம். அப்போ இந்த ராசிக்கு சந்திரன் உச்சம் பெறும் என்ற நிலையில் இருக்குது. அங்கேயே சந்திரன் ஒரு நிலையை வேறு இருக்குது. பொதுவாக ரிஷப ராசிக்காரர்கள் நல்ல நாலேஜ் இருக்கும், பேச்சு திறமையால் ஜெயிக்கக்கூடியது. இவங்களுக்கு எது அசட்டு அப்படின்னா பேச்சு திறமை. அப்புறம் இவங்ககிட்ட இருக்கிற அந்த இன்ஃபர்மேஷன், அதாவது டாக்குமெண்ட்டாக இருக்கலாம், இன்ஃபர்மேஷனாக இருக்கலாம், மொபைலாக இருக்கலாம், நண்பர்கள் கையாளும் விதங்கள், சொந்த பந்தத்திட இணைந்து பேசுதல், இதெல்லாம் இவங்களுக்கு ஒரு அசட். இவங்களுக்கு ஏதோ ஒரு கால சூழ்நிலை வரும்போது தெரிந்தோ தெரியாமலோ யாரோ ஒருத்தர் எங்கேயோ ரெஃபர் பண்ண உங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். அவ்வளோ பெரிய யோகமாக இருக்குங்க. அப்போ தொட்டதெல்லாம் துலங்க போகுது இந்த ரிஷபத்துக்கு. சில காலமாக பார்த்தீங்கன்னா, சார் போன வருஷம் எல்லாமே ட்ரை பண்ணேன் சார், கடைசியில் வந்து நின்றது. திருமண பேச்சுவார்த்தை அவ்வளோ பேசிட்டோம், கடைசியில் வந்து நின்றுச்சு. ஒரு பெரிய ஒரு பணம் கமிஷன் வகையில் பணம் வர மாதிரி இருந்தது. இந்த ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க தான் சின்ன ஒரு பணம் வர மாதிரி டக்குன்னு நின்றுச்சு. ஏதோ பண வரவு ஸ்தானம்னு இருக்குது. ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று இதெல்லாம் பண வரவு ஸ்தானம். இதெல்லாம் ஏதோ ஒரு வகையில் பணம் வந்துடும். உங்கள் ஜாதகத்தில் ஒவ்வொரு சொல்கிற மாதிரி இரண்டாம் அதிபதி பணம், ரெண்டு அஞ்சு ரெண்டுமே புதன் தான். இந்த புதன் சம்மந்தப்பட்டதில் என்னென்னா, ஃபஸ்ட்டு குடும்பத்தில் இருக்கின்ற அடிப்படை தேவைகளை பூர்த்தி அடையும். பேங்க்கில் டெபாசிட் பண்ணுறதுக்கு இது வரும். முதல்ல உங்களுக்கு குழந்தை வடிவத்தில் இருக்கிற ஒரு கிருஷ்ணர் கோயிலுக்கு வழிபாடு பண்ணிட்டு வாங்க.
இது உழைக்காத வருமானம் இருக்கிற வருமானத்தை நிற்கும், நோய் நொடிகளை குறைக்கின்ற காலகட்டமாக இருக்குது. அதில் இந்த பஞ்சமஸ்தானத்தில் புதன் அதிபதியாகவே வந்ததுனால குழந்தை வடிவத்தில் சென்று வழிபாடு பண்ணணும் நிச்சயமாக கிடைக்கும். இதில் என்னென்னா ஒரு சிலருக்கு உழைக்காத வருமானம் லா வாடகை வருமானம் வரும், பேங்க் இன்ட்ரெஸ்ட் வருமானம் வரும், கமிஷன் வகையில் வருமானம் வரும். கமிஷனை கூட கொஞ்சம் உழைக்கணும், பட் பெரிய தொகைக்காக சொல்கிறேன். Share market, but share market நீங்கள் தெரிஞ்சு தான் பண்ணணும். ஷேர் மார்க்கெட் படிச்சுட்டு பண்ணுங்கள். ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட் திடீர்னு வாங்கி நல்லா ஸ்டாக் வேலை போயிடும். இப்போ ஒரு சில நகையை சொன்னார், ஒரு போன ஆகஸ்ட் நினைக்கிறேன், ஆகஸ்ட் அப்போ அவர் நகையை விற்கிற போனார். சார் விற்காதீங்க, ஏன் சார் நீங்கள் இந்த நேரத்தில் விற்கிறீங்க, வெயிட் பண்ணுங்க பார்க்கலான்னு. அவர் இப்போ இன்றைக்கி ரேட் என்ன, அவர் வச்சுருக்க டுவெண்ட்டி ஃபோர் கேரட் அந்த மாதிரி இதில் வச்சுருக்காரு. அப்போ அப்படியே சொல்கிறார், சார் எனக்கு என்ன சார் சார் பர்சன்டேஜ் இருப்பேன் சார், டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மேலே ப்ராஃபிட்டுங்க அப்படின்னார். அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் பார்த்துக்கங்க. இந்த ராசிக்கு இன்சூரன்ஸ், ஃபிக்ஸ்டு டெபாசிட், அது இல்லாமல் டௌரின்னு சொல்லுவோம். அது இல்லாமல் இவங்களுக்கு பார்த்திங்கன்னா மற்றவங்ககிட்டேருந்து இவங்களுக்கு கிடைக்கிற பெனிஃபிட், மற்றவங்களுக்கு கஷ்டம் வந்து சொல்லி விற்பாங்க, ஆனால் இவங்களுக்கு லாபமாக இருக்கும். உங்களுக்கு பணம் கொடுக்க வேண்டியவரிடம் பணம் இப்பொழுது உண்டு. விஷயம் அவ்வளோதான். இந்த காலகட்டத்தில் என்னென்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் யாருக்கெல்லாம் உங்களுக்கு பணம் கொடுக்கணும், உங்கள்கிட்ட பணம் இருக்கா இல்லையா அப்படின்னா உங்களுக்கு பணம் அவங்ககிட்ட இருக்குது, நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். சிறுக சிறுக வாங்க வாய்ப்புண்டு. சரி, நிறைய தொழில் வேலை ஒவ்வொரு விஷயம் போகும் சார். தொழில் விஷயத்தில் அப்படின்னா வேலை என்ற விஷயம் உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிற மாதிரி இருக்கும். வேலையில் கடுமையாக உழைக்க வேண்டிய காலகட்டம் தான். ஆனால் லாபங்கள் கணிசமாக உண்டு. நிறைய விஷயங்கள் கற்றுக்க போகிறீங்க. இந்த கற்றுக்கிறது மட்டும் இல்லாமல் மற்றவங்களுக்கு சொல்லித் தருகின்ற யோகம் வந்திருக்கு இந்த ராசிக்கு. நான் ட்ரைன் பண்ணுறேன், எனக்கெல்லாம் நாலு பேர் இருக்காங்க, நான் சொல்கிற மாதிரி பண்ணுற மாதிரி இருக்குது. கம்யூனிகேஷன் பார்த்திங்கன்னா இமெயில் ஆன்லைன்லேயும் பேசுகிறோம், இந்த கூகுள் மீட் மாதிரி அதே தான் சொல்லுவீங்க, ஆன்லைன்லேயே பேசுகிறோம். ஒர்க் ஃப்ரம் ஹோம் எதிர்பார்க்கும் இந்த ரிஷபராசி. ரிஷபராசி தான் வேலை செய்ய ஒர்க் ஃப்ரம் ஹோம் கிடைச்சா நல்லாயிருக்கும். வீட்டிலிருந்தே கடை முன்னாடி கேட்டார், சார் வீட்டுக்கு முன்னாடி கடை போட்டால் நல்லாயிருக்குமா, இந்த மாதிரி ஆக மொத்தம் அது அமைய வாய்ப்புண்டு. இதில் இடம் வீடு வாங்கும்போது நாலாம் இடத்துல கேது பகவான் இருக்கும்போது டாக்குமெண்டேஷன் பர்ஃபெக்டாக பார்க்கணும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்கள நான் நிறைய பேர் சொல்கிறேன், ரியல் எஸ்டேட், இன்டீரியர், கட்டணம் சம்மந்தப்பட்ட பொருட்கள்லாம் பண்ணும் பொழுது சார் நான் உங்களுக்கு விநாயகர் கோயிலுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிக்காங்க, விநாயகர் கோயிலுக்கு அடிக்கடி போய்க்காங்கன்னு சொன்னேன். அவங்க நிறைய பேர் ஏன் எதுவும் புரியாது, சார் உங்களுக்கு கேது பகவான் இருக்குது, கேதுன்னா அப்படிம்பாங்க. அப்போ இந்த கேதுவோட காரத்தை பிரச்சனை மாட்டேன் பாரு சார், மாட்டிட்டேன் சார். அப்போ நம்ம லக்ன ரீதியாகவும் ஒரு சில பரிகாரம் கொடுத்துருந்தோம். அப்போ கொடுக்கும்போது மீண்டு வந்தாங்க. அப்போ செல்வ செழிப்பை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இருக்கிற வருமானத்தை காப்பாற்றக்கூடிய அம்சமாக பார்க்கணும். சரி, இன்னும் சூட்சம் குழந்தைகள் கல்வி. உங்கள் குழந்தை செல்வம் சொல்லுவாங்க, உங்களுக்கு குழந்தை இல்லாதவங்க குழந்தை பிறக்கின்ற வாய்ப்பு. ஆனால் மருத்துவமும் சிறு டாக்டர் கன்சல்டேஷனை தேவை. ஏன் அவ்வளோ சொல்கிறேன்னா சனியோட பார்வை இருக்குங்க.
சனி பார்க்க தாமதப்படுத்தும். இப்போ சனிக்கு நம்ம ஒரு பரிகாரம் செய்தான் செய்யணும். இன்னும் பேசுவோம். அதுக்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஒரு ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, புக்கு ஒன்று பப்ளிஷ் பண்ணியிருக்கேன், Modern Path Exploring Vedic Astrology for Today. இந்த வேதிக் அஸ்ட்ராலஜியில் அடிப்படையிலேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் எழுதியிருக்கு. இதில் ப போக போக பார்த்திங்கன்னா படித்து முடித்தவுடனே உங்களுக்கு ஒரு ஜோதிட பலன்கள் சொல்லுகின்ற அளவுக்கு கிரகங்கள், காரகத்துவங்கள், தசாபுத்திகள், பிரசன்ன மெத்தட்கள்லாம் இதில் இன்க்ளூட் ஆகிருக்கு. நிச்சயமாக பயன்பெறும். அமேசான், கூகுள், ஃப்ளிப்கார்ட்லலாம் இருக்குது. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த ராசிக்கு திருமணம், திருமண வாய்ப்பு நல்ல காலம் பிறந்திருக்குது. திருமண காலகட்டம் உண்டு. குறிப்பாக மே ஜூன் மேலே வருகின்ற வரன், வைகாசி நெருங்கும் பொழுது திருமண வரன் அமையும். அதற்கு முன்னாடி பேசுகின்ற பேச்சுக்கள் பேச்சுவார்த்தைக்கு இருக்கும். நீங்கள் இருக்கும்பீங்க, அங்கே இல்லைம்பாங்க. கொஞ்சம் தடை ஏற்பட வாய்ப்புண்டு. ஆனால் திருமணம் உண்டு. இதில் நிறைய பேர்த்துக்கு சார் இரண்டாவது திருமணம் இருக்க வாய்ப்புண்டா, காதல் திருமணம் இருக்க வாய்ப்புண்டா, இது மாதிரி பல கேள்விகள் வரும். இது ஜாதக ரீதியாகவும் பார்க்கணும். கோச்சாரத்தில் திருமண அமைப்பை தெளிவாக காட்டிவிட்டன. பார்ட்னர்ஷிப் வரும். இப்போ இணைந்து வாழ்ந்தால் லாபம் தோணும். வரன் வருகின்ற வரன் அசல்லையோ வெளிநாடோ வெளி மாநிலத்தில் வரும். ஒரு சில உள்ளூரில் வரன் எடுக்காதீங்க, வெளியூரில் எடுங்கம்போம். அது ஒரு சிலருக்கு. ஒரு சிலருக்கு உள்ளூர்லேயே கொடுங்க, சொந்த பந்தத்தில் கொடுங்கம்போம். இதை பார்க்கலாம். இது தந்தையோட அப்பாவோட ஜாப் எனக்கு கிடைக்குமான்னு ஏங்கிக்கிட்டு இருக்கிற ஆண் பெண், நல்லா பாருங்கள். ஆண் பெண், அப் சார் அப்பா கவர்மெண்ட் எம்ப்ளாயி இருந்தாங்க, அந்த ஜாப் எனக்கு கிடைக்குமா, அது இன்னும் அப்பா இறந்ததுக்கு பின் எங்களுக்கு வெண்டிங் இருக்குது, அது மாதிரி யாராவது பார்த்தா கூட அவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அவங்க இப்போ முயற்சி பண்ண வேண்டியது த்ரூ சப் கலெக்டரோ கலெக்டரோ ஒரு மனு கொடுத்து உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புண்டு. இப்பொழுது பண்ணால் நிச்சயமாக உண்டு. ஏன் இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறோன்னா, இப்போ உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் நிறைய கிரகம் இருக்குது. அதை குரு பார்க்கிறார். எட்டுங்கிறது ஒரு திடீர் அதிர்ஷ்டம். பிரச்சனையும் அதுதான், நமக்கு உழைக்காத வருமானம் திடீர் அதிர்ஷ்டம் சொல்கிறது தான். இந்த நேரத்தில் முயற்சி பண்ணும்போது ஏதோ ஒரு லாபம் கிடைக்கும். ஏனால் ஒன்பதாம் ஒன்பது பத்துக்குரிய பதினொன்றில் இருக்கும் காலகட்டத்தில் தந்தை ஒன்பதுனா தந்தை, பத்துனா தொழில், பதினொன்னா லாபம். தந்தையின் தொழில் லாபமாக மாறுகின்ற காலகட்டம். அதை ஏழாம் அதிபதி செவ்வாய் பார்வை பெறும் காலகட்டத்தில் வேலை வாய்ப்பு உண்டு. அதை ட்ரை பண்ணி பாருங்கள். சரி, பிஸ்னஸ் சார், பிஸ்னஸை எக்ஸ்பென்ஷன் சூப்பராக பண்ணலாம். உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல பார்த்திங்கன்னா ராகு பகவான் இருக்கார். தொழிலை விருத்தி பண்ணலாம். வெளிநாடு வெளி மாநிலம் சம்மந்தப்பட்டது பண்ணலாம். ஆனால் வேலை ஆட்கள் மட்டும் கரெக்டாக அமைச்சா அந்த ராசி ஜெயிச்சிடும். இந்த ராசியே எல்லாம் செய்யணும்னு சொல்கிறக்கூடிய விஷயங்கள் இப்போ இதில். இன்னொன்று, இவங்களுக்கு எப்பவுமே விசிட்டிங் கார்டு வச்சுருக்கணும். ஃபோன் எப்போவுமே இந்த ஃபோன் பண்ணால் மற்றவங்க யாரும் அட்டன் பண்ணி பதில் சொல்கிற மாதிரி இருக்கணும். இந்த ராசி என்ன பண்ணால் ஒரு நேரத்தில் ரெண்டு ஃபோன் வாங்கிடும், ரெண்டு சிம் கார்டு. பொதுவாக அது நார்மலாக இருக்கும். ரெண்டு சிம் கார்டு வச்சாலும் இன்னொரு ஃபோன் இருக்கும். அப்படி இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த மாதிரி இருக்கிறவங்க தான் இவங்க தொழில் நேச்சரு. இவங்க ரெண்டு மூணு ஃபோன் நம்பர் இருக்கும். இந்த மாதிரிலாம் மீண்டு வராது. சார் கடன் இருந்தவங்க மீண்டு வந்துட்டாலே இந்த ராசி கடன் வாங்காத வரைக்கும் தன்னம்பிக்கையில் உயர்ந்து கொண்டே இருக்கும். கடனை அடைக்கிற வரைக்கும் இந்த ராசி ஒரு குறி கூனி குறுகி இருக்கும். பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி அற்புதமாக இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரெண்டாம் இடத்து சனி வந்தவங்க இந்த மாதிரி லக்னம் பார்த்து சொல்லணும். அவங்களாம் பார்த்திங்கன்னா நான் சொல்லுவேன், சார் ஒரு இறைவனையோ இறைவன் வழிபாடோ பண்ணிக்கங்க, சிம்பிளாக ட்ரெஸ் போட்டுக்கோங்க, நிச்சயமாக ஜெயிச்சிருவீங்க. ஆனால் இந்த சுக்கிரன் இது இந்த ராசி வெள்ளி சம்மந்தப்பட்ட பொருளை ஏதோ ஒன்று பயன்படுத்தி கொண்டே இருக்கணும். சரி, ஹெல்த் வைஸ் பார்ப்போம். சார் ஹெல்த் வைஸ் இம்ப்ரூவ் பண்ண வேண்டிய நேரம். வண்டி வாகனத்தில் கொஞ்சம் கவனம், பொறுமையாக போயிட்டு வரணும். அடுத்த விட முக்கியமாக இந்த ராசி ப்ரெஷர் சுகர் சம்மந்தப்பட்ட லைட்டாக மாறுற மாதிரி இருக்குது. நிறைய வயதானவங்கள் கேட்ட கேள்வி, சர்ஜரி வந்துருமா, கேன்சராக இருக்குமா, மூட்டு வலி வந்துருமான்னு. பட் அது இண்டிவிஜுவல் ஜாதகத்தையும் பார்த்து தான் சொல்லணும். இப்போ ஒரு சிலருக்கு மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை கொடுக்கப்பட்டிருக்கிறது, பயாப்சி வரைக்கும் போனதெல்லாம் உண்டு. பட் உங்களுக்கு வே வியாதியிலிருந்து குணமாக வாய்ப்புண்டு. எண்ணெய் வைத்தியங்கள், பாரம்பரிய வைத்தியத்தில் குணம் உண்டு. அதை ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு என்ன தொடர்பு கொள்ளுங்கள். சரி, அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.